தமிழர்களின் வீரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக, எழுச்சி சின்னமாக பால்ராஜ் அவர்கள் இருப்பார். எல்லோ தளபதிகளும் இருந்தார்கள். இந்த விடுதலை போராட்டத்தில் எவ்வளவு மாவீரர்கள் வந்தார்கள். இன்று 20,000 மாவீரர்களை கடந்தும் இந்த விடுதலை போராட்டம் நடக்கின்றது. அந்த 20,000 பேரை விட பால்ராஜ் எதுவாக மாறி நிற்கின்றார், எதனால் வித்தியாசப்படுகின்றார் என்ற கேள்வி எழும். பால்ராஜ் ஒரு சிறந்த போர் தளபதியாக விளங்கினார். போர் தளபதிகள் இந்த போராட்டத்தில் வரவில்லையா? இன்றும் போர் தளபதிகள் பூமியில் இல்லையா, அல்லது எமது விடுதலை போராட்டத்தில் இல்லையா என்ற கேள்வி வரும். அவர்கள் எல்லாரையும் விட பால்ராஜ் எதனால் வித்தியாசப்பட்டார் என்ற கேள்வி வரும். இங்கு நாம் ஒன்றை எண்ண வேண்டும். எமது விடுதலை இராணுவமானது அல்லது விடுதலை இயக்கமானது ஒரு மரபு வழி படையணியாக இருந்தாலும் கூட நாம் ஒரு மரபு வழி பணியணிக்குரிய வளங்களை கொண்டவர்கள் அல்ல. ஆளணி ரீதியாகவும் சரி, ஆயுத ரீதியாகவும் சரி, நாம் பலவீனமான ஒரு இனத்தின் பிரதிநிதிகள். அவர்களுக்கு இருக்கக்கூடியது மன உறுதி என்ற பலம், தந்திரோபாயம் என்ற பலம், சிறந்த வழிநடத்தல் என்ற பலம். தலைவர் அவர்களினால் அந்த ஊட்டப்பட்ட அந்த சிறந்த வழிநடத்தலை போர்க்களத்திலே போராளிகள் மத்தியிலே ஊட்டி அவர்களை போர்க்களத்தை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு சிறந்த தளபதியாக அங்கே பால்ராஜ் இருந்தார். நாம் எமது எதிரிகளிடம் ஒப்பிடும் போது எது எதை பலவீனங்களான அம்சங்களாக நாம் அடையாளம் கண்டமோ அதை எல்லாவற்றையும் சமப்படுத்துகின்றது என்பதற்கு மேலாக மேவி நிற்கக்கூடிய ஒரு பலத்தை அந்த பால்ராஜ் என்ற அந்த தனி மனிதனின் அந்த ஆளுமை திறன், போரியல் திறன், அவரினுடைய அந்த வீரம் அங்கே மேவி நின்றது. எதிரியால் எவ்வளவு பெரிய கனரக ஆயுதங்களுடன் அங்கே சுற்றி வளைக்கப்பட்டாலும் அங்கு டேங்கிகள் நிற்கலாம், எண்ணுக்கணக்கில் ஆயிரக்கணக்கான படைகள் சூழ்ந்து நிற்கலாம், அங்கு நிற்கும் போராளிகள் சில பேராக இருக்கலாம். ஆனால் அந்த எதிரியின் பலத்தை, எதிரியின் எண்ணிக்கை பலமாக இருக்கலாம் அல்லது ஆயுத பலமாக இருக்கலாம், அந்த ஆயுத பலத்தை மேவி சமப்படுத்துகின்ற ஒரு தனி மனிதனாக, ஒரு தனி மனித ஆளுமையாக அங்கே பால்ராஜ் நிற்பார். அந்த ஆளுமைதான் பால்ராஜின் பலம். அதுதான் இன்று அவரை ஒரு தமிழினத்தின் ஒரு மிகச்சிறந்த இராணுவ தளபதியாக முன்னே அடையாளம் காட்டி நிற்கின்றது. பால்ராஜ் அவர்கள் நோயினால் வீழ்ந்தார். இயற்கை நோய் ஒன்று அவரை வென்றது என்பது.